பார்த்து கொண்டிருப்பது மக்கள் அனைவருக்கும் வணக்கம் தொடரும் பட்டாசு வெடி விபத்துகள் தொடரும் உயிர் சேதங்கள் தொடரும் தொடரும் கலப்பணிகள் முடிவு இந்த பட்டாசு வெடி விபத்துகள் வருஷத்திற்கு குறைந்தபட்சம் முப்பது ஐம்பது பேர் உடல் உடற்கருகி கரிகட்டையாக எரிந்து சாம்பலாகிறார்கள் இதை தடுப்பதற்கு என்ன வழி இதையே அரசாங்கம் சரியான முறையில் அந்த பட்டாசு ஆலைகளை ஆய்வு செய்வதில்லை பார்த்தீங்கன்னா நிறைய பட்டாசு ஆலைகள் இருக்கிறது அது பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன குடிசை தொழில் மாதிரி பண்ணுவாங்க பட்டாசு தொழிற்சாலைகளை வைப்பதற்கு சில சட்ட விதிமுறைகள் உள்ளன அந்த சட்ட விதிமுறைப்படிதான் தான் அந்த பட்டாசு ஆலைகள் இருக்க வேண்டும் ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி எதுவுமே இருக்காது ஏதோ பெரிய பெரிய அந்த கம்பெனி அப்படின்றது பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இருக்கும் இது எப்படின்னா குடிசை தொழில் மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சட்ட வரம்பு ஒன்று இருக்கிறது அதை மீறி செயல்படக்கூடாது அப்படி மீறி செயல்படுகிறா தான் இது போன்ற உயிர் சேதங்கள் ஏற்படுகிறது ஒரு பட்டாசு தொழிற்சாலைன்னு பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன பாதுகாப்பு அம்சங்கள் இருக்க வேண்டும் அப்படின்ட்டு வழிவகி இருக்கிறது அதை ஆய்வு செய்ய வேண்டியது அரசாங்கத்தினுடைய கடமை அரசாங்கம் அதை ஆய்வு செய்து இதெல்லாம் ஆலை பட்டாசு தயாரிப்பதற்கான ஆலைகளா அப்படி இல்லைன்னு சொன்னால் உடனே இழுத்து சீல் வைத்து மூடிவிட்டால் உயிர் சேதங்களை தவிர்க்கலாம் ஒரு பட்டாசு குரோன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பட்டாசு தயாரிப்பு ஆலின்னு பார்த்தீங்கன்னா அங்க வந்து எப்படி அந்த விதிகளை பின்பற்ற வேண்டும் இப்ப பார்த்தீங்கன்னா ரப்பர் ஷீட்ல தான் உட்காரணும் அதே போல வந்து பெண்களை வந்து இந்த திரி வெட்டுறதுக்கெலாம் பயன்படுத்தக்கூடாது அதே போல பார்த்தீங்கன்னா பதினெட்டு மீட்டர் இப்போ நம்மளுடைய ஒரு ஆலை பட்டாசாலை இருக்குன்னா அந்த பட்டாசாலைக்கும் இன்னொரு பட்டாசாலைக்கும் பதினெட்டு மீட்டர் அந்த தொலைவு இருக்கணும் அதே போல பார்த்தீங்கன்னா அந்த குடவுனில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிலோ மருந்துகள் அது ஐம்பது கிலோ மட்டும்தான் இருக்கணும் அதிகமாக இருக்கக்கூடாது அதே போல வந்து அந்த திரி வெட்டுறதுக்கெலாம் வந்து இந்த சிசர் இரும்பு இரும்பு சிசராலேயோ கத்திகளாலேயோ சிசரை வெட்டக்கூடாது அதே போல பாத்தீங்கன்னா என்னன்னு பாத்தீங்கன்னா செல்போன் பயன்படுத்தக்கூடாது இது போல வந்து நிறைய சட்ட விதிமுறைகள் இருக்கிறது இதையெல்லாம் சரியான முறையில் கவனித்து செயல்படுகிறார்கள் பார்த்தா நிச்சயமாக இல்லை ஏனோ நானோ இவர்களுக்கு ஒரு கம்பெனி வைக்கணும் பட்டாசு இது மக்கள் எப்படி போனாலும் செத்தாரம் பரவாயில்ல அப்படின்றதுதான் வந்து இந்த உரிமையாளர்கள் நமக்கு தயாரிப்பு வருதா பட்டாசு வருதா அவ்வளவுதான் இதைதான் வந்து நிறைய பேர் ஏன்னா வருஷத்துக்கு முப்பது ஐம்பது பேர் சாப்பிடறாங்கன்னா எவ்வளவு கொடுமையான விஷயம் நார்மல் வேற அதாவது எரிந்து கரிகட்டையாக அது மிகவும் கொடுமையானது கொடூரமான ஒரு விஷயம் இதைதான் நான் பலமுறை சொல்கிறேன் இதை தடுத்து நிறுத்துவதற்கு அரசாங்கம் ஏதாவது ஒரு வழி செய்யணும் இது போல உயிர் சேதங்கள் நிச்சயமா இருக்கு எப்படி எல்லாத்தையும் போன்ற சின்ன சின்ன குடிசை தொழில் மாதிரி செய்யக்கூடிய அந்த பட்டாசு தொழிற்சாலைகளை உடனடியாக இழுத்து மூடணும் அது பெரிய பெரிய என்னென்ன பாதுகாப்பு வசதிகள் தேவையோ தீப்பிடிக்காம இருப்பதற்கு என்னென்ன பாதுகாப்பு வசதிகள் தேவையோ அந்த வசதிகள்லாம் உள்ள அந்த கம்பெனிக்கு தான் வந்து லைசன்ஸே கொடுக்கணும் அப்பொழுது அந்த உயிர் சேதங்களை தவிர்க்க முடியும் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஏதோ சில விஷயங்கள் வந்து மறைமுகமாக நடக்கிறது லஞ்சம் வாங்கி கொண்டு பணம் பெற்றுக்கொண்டு அவர்களை வந்து நடத்துவதற்கு பர்மிஷன் கொடுக்குறாங்க ஸோ அதில் எக்கச்சக்கமான அதாவது வெடிப்பொருட்கள் ஐம்பது கிலோ வெடிப்பொருள் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க தயாரிப்பு தயாரிப்பு ஆனால் இவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா குடவுண்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிலோ முந்நூறு கிலோ இது மாதிரி வச்சிருப்பாங்க அதனால ஒரு வெடி விபத்து ஏற்படும் பொழுது என்ன செய்வதுனே தெரியாம எல்லாம் வெடிச்சு சேர்த்து எல்லாமே நாசமா போயிடும் இது முதல்ல வந்து இது குடிசை அல்ல நீங்க குடிசை தொழில் போல இதை பண்ணாதீங்க அந்த குடிசை தொழில் மாதிரி பண்றதுக்கு பர்மிஷன் கொடுக்காத அவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு மாற்று வேலையோ மாற்று தொழிலோ கொடுத்து அவருடைய வாழ்வாதாரம் அவருடைய குடும்ப நிலைமை கருத்தில் கொண்டு அரசாங்கம் அவர்களுக்கு ஒரு மாற்று வழி வகை செய்ய வேண்டும் ஏன்னா எல்லாமே மிஷினரிஸ் வந்துச்சு போய் சார் சைனால எல்லாம் இந்த பட்டாசு மிஷினரிஸ் இருக்கு அது போல ஒரு மிஷினரி கூட உயிர் சேதங்கள் ஏற்படாது உயிர் சேதங்களை தவிர்க்க வேண்டும் உயிர் சேதங்களை உயிர் நடக்காமல் இருப்பதற்கு என்ன வழியோ அந்த வழியை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் அவர்களுக்கு மாற்று வேலைகள் அதாவது அந்த பட்டாசு தொழிற்சாலை கிட்டத்தட்ட ஐந்து லட்சம் பேர் வந்து அந்த பட்டாசு தொழிற்சாலையில் ஈடுபடுறாங்க சோ அவங்களுக்கு வந்து ஒரு மாற்று வேலை ஏதாவது கொடுக்கணும் ஏன்னா உயிர் சேதங்கள் தவிர்க்கப்பட வேண்டும் அதற்காக தான் சொல்கிறது அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு சரியான முறையில் அந்த ஆலைகள் சரியா இருக்கிறதா என்று ஆய்வு செய்து சரியாக இல்லாத இந்த அந்த பட்டாசு தொழிற்சாலைகள் வந்து இழுத்து மூட வேண்டும் அப்பொழுதுதான் இது போன்ற உயிர் சேதங்களை தவிர்க்க முடியும் இது வந்து ஆக்சுவலா நிறைய பேருடைய ஒரு மனக்குமரலாக இருக்கிறது இதற்கு ஏதோ எதுவுமே வழி செய்ய முடியல அதாவது வருஷத்துக்கு ஒரு பேர் சாவுறாங்க கண்ணுக்கு தண்ணி சாவுறாங்க எப்போ விபத்து நடனையை தெரியலையே அப்படின்றது இது போன்ற விஷயத்துக்கு அரசாங்கம் முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்